Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சிறிது துண்டளவுக்கு மட்டும்தான் சோற்று கற்றாழை இருக்கிறோம் எடுத்திருக்கிறோம். இந்த சோற்று கற்றாழையை அப்படியே நேராக இரண்டாக அப்படியே பிளந்துருங்க. பிளந்ததுக்கு அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா பரப்பி விட்டு அப்படியே வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நாள் எடுக்காதீங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முளைப்பு கட்டியிருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து கருப்பட்டி வெல்லம் சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனாகவே கூட சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. கொஞ்சம் அதிகமாக கூட வெந்தயத்தை வச்சு இந்த மாதிரி முளை கட்டி, அதாவது குறிப்பாக கற்றாழையில் முளை கட்டி சாப்பிடும் பொழுது உங்கள் உடல் சூடு ரொம்ப சீக்கிரமாகவே தணியும். மேலும் இது பார்த்தீங்கன்னா நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல், சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், இந்த மாதிரி அத்தனை விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். மேலும் வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா தோல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கருத்து போயிருக்கும். அந்த இடத்துல இந்த சோற்று கற்றாழை தடவுனீங்கன்னா அந்த கருமை நிறம் என்பது மறையும். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். வெந்தயமும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் குளிர்ச்சி தன்மையை அதிகரிக்கும். அதனால் சோற்று கற்றாழையில் வெந்தயத்தை முளை கட்டி சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் விந்து வெளியவே வராது. ரொம்ப நேரம் தாம்பத்தியம் செஞ்சாலும் சரிங்க, விந்து வெளியேறாமல் தாம்பத்தியம் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த முறையில் சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த வெந்தயம் நீண்ட நேரத்தை தரும்.